அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, நான் முஸ்தகீம் மௌலவி, மலேசியாவிலிருந்து. எங்களுடைய நாட்டில் 3ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025ஆம் திகதி திங்கட்கிழமை அதிகாலை நடைபெற்ற ஒரு அசாதாரண, கவலையான, துக்ககரமான, துன்பமான, துயரமான ஒரு சம்பவம் நடைபெற்று பல நாட்கள் அந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவம்தான் ஹாலிஎல தீன்புர என்ற விலாசத்தில் வசிக்கும் ஓட்டுநராக கடமை புரியும் சகோதரர் அக்ரம், சகோதரி ஷிஃபானி என்ற தம்பதியினருக்கு மகனாக பிறந்த சஅதி என்று சொல்லக்கூடிய ஆண் குழந்தையுடைய மரண சம்பவம், மரணித்த சம்பவம். இந்த சகோதரர் அக்ரம் அவர்களுக்கும் சகோதரி ஷிஃபானி அவர்களுக்கும் மூன்று குழந்தைகள். முதலாவது பெண் குழந்தை, இரண்டாவது இந்த மரணித்த சாதி என்ற குழந்தை, மூன்றாவதும் ஒரு ஆண் மகன் என்று நினைக்கின்றேன். இந்த சாதி இரண்டாவது குழந்தையாக பிறக்கின்றார். எவ்வளவு சந்தோஷத்தோடும் அன்பாகவும் பாசமாகவும் மகனை வளர்த்து நுபுவத்துடைய இல்மை மகன் கற்று ஹாஃபிலாக ஆலிமாக வர வேண்டும் என்ற ஆசையோடும் எதிர்பார்ப்போடும் இருந்திருப்பார்கள். அதே போல எல்லோரும் நினைக்கக்கூடியதுதான், எல்லோரும் ஆசைப்படுவதுதான், தான் மரணித்து விட்டால் தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய மகன் என்னுடைய ஜனாசாவை தொலைவிக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கின்றது. அதே போன்றுதான் இவர்களுக்கும் அந்த ஆசை இருந்திருக்கலாம். அதற்காக வேண்டித்தானே ஒரு பிள்ளையை மார்க்க கல்வியை, நுபுவத்துடைய கல்வியை கற்க வைப்பார்கள். 12 வயது நிரம்பிய மகனை ஒரு அரபு கல்லூரியில் சேர்க்கின்றார்கள். அதாவது சில்மியாபுர ஜமாலியா என்று சொல்லக்கூடிய அரபு கல்லூரியில் சேர்க்கின்றார்கள். ஜமாலியா என்ற அரபு கலாசாலை நாட்டில் பல கல்லூரிகள் அதே பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
அனுராதபுரத்தில் ஒரு அரபு கல்லூரி ஜமாலியா, அதே போன்று ஹெட்டிப்புல ஜமாலியா அரபு கல்லூரி, இதுவும் ஜமாலியா என்ற அரபு கல்லூரி. இந்த ஜமாலியா அரபு கல்லூரி சில்மியாபுர என்ற பகுதியில் அமைந்திருக்கின்றது. 12 வயது நிரம்பிய பிள்ளை, 12 வயது நிரம்பிய பிள்ளை தற்கொலை என்றால் என்னவென்று தெரியாது, எப்படி தற்கொலை செய்வது என்று தெரியாது. ஏன் இந்த பிள்ளை தற்கொலை செய்ய வேண்டும்? என்ன காரணம்? ஏதாவது காரணங்கள் இருக்க வேண்டும். தற்கொலை செய்வதாக இருந்தால் கடன் தொல்லை இருக்க வேண்டும், அல்லது திருமண பிரச்சினை இருக்க வேண்டும், அல்லது பெற்றோர்களுடைய பிரச்சினை இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு பிரச்சினை இருந்தால்தான் அந்த பிள்ளை தற்கொலை செய்யும். 12 வயது நிரம்பிய ஒரு பச்சை பிள்ளைக்கு இப்படியான ஒரு எண்ணம் வராது, இப்படியான ஒரு நோக்கம் வராது என்பதைத்தான் நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 11ஆம் மாதம் 3ஆம் திகதி அதிகாலை ஃபஜ்ருடைய நேரத்தில் ஏன் இந்த பிள்ளை தூக்கு போட்டுக்கொண்டு மரணித்தது? ஏன் காரணம்? இதற்கான காரணம் என்ன? 11ஆம் திகதி 11ஆம் மாதம் 3ஆம் திகதி இந்த குழந்தை தற்கொலை என்ற முடிவுக்கே வருவோமே. தற்கொலை என்ற ஒரு புறம் தற்கொலை என்ற முடிவுக்கு வருவோம். தற்கொலை என்றால் 11ஆம் மாதம் 13ஆம் திகதி வரைக்கும் இந்த விடயம் எந்த மாஸ் மீடியாவிலும், எந்த வாட்ஸ்அப் குழுமத்திலும், எந்த முகநூல் பக்கத்திலும் எதிலேயுமே வரவில்லை. காரணம் என்ன? காரணம் அதிலே சந்தேகம் இருக்கலாம். என்ன காரணம் தற்கொலைக்கு? இது எங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். ஆனால் அந்த சாதியுடைய பெற்றோர்கள் படும் பாடு, வேதனை அவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். பிள்ளையை பெற்றவனுக்குத்தான், பெற்றவளுக்குத்தான் அதனுடைய வழி தெரியும். சில்மியாபுரையுடைய மக்கள், அதே போன்று அதனை சூழ்ந்த உள்ள கிராமத்து மக்களுக்கு, அதே போன்று எங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் அவருடைய அந்த சாதியுடைய பெற்றோர்களுக்கு எவ்வளோ ஒரு கவலையான, எவ்வளோ ஒரு துக்கமான, எவ்வளோ ஒரு துயரமான ஒரு சம்பவமாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, ஏன் மதரசா? எதற்காக வேண்டி? பிள்ளைகளை நல்ல முறையில் பக்குவமாக வளர்த்தெடுப்பதற்காக.
பொரகஸ், செல்மியாபுர இந்த சம்பவங்கள் தெரியாத மக்கள் யாரும் இருக்க முடியாது. எல்லோருடைய கையிலும் போன் இருக்கின்றது, நவீன ரக போன் இருக்கின்றது. ஏன் வெளியே வரவில்லை? ஏன் வெளியே வரவில்லை? என்ன காரணம் என்று ஒவ்வொருவரும் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆரம்பத்தில் ஒரு வருடத்துக்கு முன்னால் என்று நினைக்கின்றேன், சாய்ந்த மருதில் ஒரு அரபு கல்லூரியில் காத்தாங்குடியைச் சேர்ந்த ஒரு மாணவன் தற்கொலை செய்து மரணித்த சம்பவம் எங்களுக்கு அப்படியே இன்னும் மனதில் உள்ளத்தில் ஞாபகம் இருக்கின்றது. அந்த வடு எங்களுடைய உள்ளத்திலிருந்து இன்னும் ஆறவில்லை. அந்த வடு ஆறுவதற்கு முன்னால, அந்த காயம் ஆறுவதற்கு முன்னால, எங்களுடைய உள்ளத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால, இப்பொழுதோ சில்மியாபுர ஜமாலியா என்ற அரபு கல்லூரியில் இப்பொழுதோ ஒரு பிள்ளை மரணித்திருக்கின்றது, தற்கொலை செய்து மரணித்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, உண்மை வெளியே வர வேண்டும், உண்மை கண்டறியப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய அவ்வா. யாராக இருந்தாலும் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதொரு தற்கொலை கொலை செய்யப்பட்டிருந்தால் தற்கொலையா அல்லது கொலையா என்று நிரூபிக்கப்பட்டு, அதாவது நியாயமான முறையில் விசாரணைகள் செய்யப்பட்டு அந்த பெற்றோர்களுக்கு நியாயமான முடிவு கிடைக்கப்பட வேண்டும். என்னுடைய மகள் ஃபாத்திமா குற்றம் செய்தாலும் அவளுடைய கையை வெட்டுவேன் என்ற மார்க்கம்தான் எமது மார்க்கம், புனித தீனுல் இஸ்லாம். மதரசாக்கள் ஆரம்பிப்பது இலகுவானது, எல்லோருக்கும் மதரசா ஆரம்பிக்க முடியும், அது ஒரு இலகுவான ஒரு காரியம். ஆனால் அதனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன், அதனுடைய பரிபாலனம் கட்டாயம் பலப்படுத்தப்பட வேண்டும். 100 பிள்ளைகளை வைத்துக்கொண்டோ 200 பிள்ளைகள், 250 பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பாதுகாப்பது என்பது கடும் கஷ்டமான ஒரு வேலைதான். ஆனாலும் பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை நம்பி உங்களுடைய கையில், உஸ்தாத்மார்களுடைய கையில், கண்ணியமான உலமாக்களுடைய கையில் பொறுப்பை தந்துவிட்டால் அந்த பொறுப்பை நாங்கள் அமானிதமாக நிறைவேற்ற வேண்டும். மாஷா அல்லாஹ், அதிகமான உலமாக்கள் அமானிதமாக அதை நினைத்து அதனை நிறைவேற்றுகின்றார்கள்.
சம்டைம் ஏதாவது ஒன்று நடக்கலாம் தவறுதலாக. அன்புக்குரியவர்களே, இன்று உலமாக்களை பற்றி தவறாக, உலமாக்களை பற்றி பிழையாக, உலமாக்களை பற்றி மோசமாக பேசப்படக்கூடிய காலத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அதனால் மதரசாக்கள் நடாத்தக்கூடிய உஸ்தாத்மார், அசாத்தீத்மார், அதே போல முதீர்மார், அதிபர்கள் கட்டாயம் உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன், உங்களுடைய பரிபாலனத்தை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஒவ்வொரு வினாடியும் உற்று நோக்கப்படுவது உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உற்று நோக்குவது, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கவனிப்பது உங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பிள்ளைகளை அரபு கல்லூரி உங்களுடைய கல்லூரிக்குள்ளே நுழைத்ததற்கு பின்னால் அந்த பிள்ளை வெளியாகும் வரைக்கும், ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ அந்த பிள்ளை வெளியாகின்ற வரைக்கும் உங்களுடைய பிள்ளை, அந்த பிள்ளை உங்களுடைய பொறுப்பில் இருக்கின்றது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, 24 மணித்தியாலமும் கண்காணிக்கப்பட வேண்டும். சாதாரணமாக ஒரு விடயம் கூட ஒரு சில வினாடிகளின் பின் வெளியே வரக்கூடிய காலத்தில் நாம் இருக்கின்றோம். அதாவது ஒரு சின்ன விடயம் நடைபெற்றால் அந்த விடயம் ஒரு சில வினாடிகள்ல வெளியே வந்துவிடும். ஆனால் எனக்கும் யோசனை, எனக்கும் சிந்தனை எழுகின்றது, ஏன் 3ஆம் திகதி நடைபெற்ற விடயம் இன்னும் ஒழுங்கான முறையில் வெளியே வரவில்லை, ஏன் காரணம் என்பதுதான் என்னுடைய உள்ளத்திலும் எழக்கூடிய ஒரு சந்தேகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எம்மில் தவறு இல்லாவிட்டால் ஏன் நாம் பயப்பட வேண்டும்? இந்த 12 வயது நிரம்பிய பிள்ளை தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய தற்கொலை செய்வதற்கு காரணம் என்ன? உண்மை கண்டறியப்பட வேண்டும். பெற்றோர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இது போன்று இன்னும் ஒரு அசாதாரண சம்பவம் ஏனைய மதரசாக்களில் நடைபெறக்கூடாது. மதரசாக்களில் மாத்திரமல்ல, பல்கலைக்கழகங்களிலும் நடைபெறுகின்றது. இன்று ஒரு மதரசாவில் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்று விட்டால் இதை பூதாகரமாக்குவார்கள். அன்புக்குரியவர்களே, அதே போல பாடசாலைகளிலும், அதாவது அரசாங்க பாடசாலைகளிலும் பாடசாலை விடுதிகளிலும் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையிலே எங்கு நடைபெற்றாலும் இதற்கு ஒரு சாதாரணமான நியாயமான ஒரு முடிவு கிடைக்க வேண்டும். அந்த சாதியுடைய தாய்க்கும் தந்தைக்கும் அவருடைய குடும்பத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் ஒரு ஆலிமாக இருந்து கொண்டு ஏன் இதை பேசுகின்றேன் என்றால், தவறு செய்தால், தவறு நடந்தால் அது தவறுதான்.
அதே போல பல பல விடயங்கள் கேள்விப்படுகின்றோம். அங்கே அந்த மதரசாவிலே ஒரு அறையிலே தண்ணீரை நிரப்பி வைத்திருந்தார்கள் என்ற சந்தேகத்துக்கிடமான கருத்துக்களை எல்லாம் கேள்விப்படுகின்றோம். அதே போல இன்னும் அந்த செல்மியாபுர கிராமத்து மக்களுக்கு அப்படியே அந்த சாதியுடைய மரணத்துக்கு பின்னால் 3ஆம் தேதி மரணிக்கின்றார். அதற்கு பின்னால் சில தினங்களுக்கு பின்னால் குர்பானி அந்த மதரசாவால குர்பானி கொடுத்தார்கள் என்ற செய்திகளை எல்லாம் கேள்விப்படுகின்றோம். இதுவெல்லாம் யோசிக்கும் பொழுதோ இதிலே ஏதோ ஒரு அநியாயம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த அநியாயத்தை மூடி மறைப்பதற்காக வேண்டித்தான் இப்படி செய்திருக்கின்றார்களா இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சமூகமே, மரணித்த பிள்ளை மரணித்து விட்டது. இந்த மரணித்த பிள்ளையுடைய பெற்றோர்களுக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும். உரிய நியாயம் அரசாங்க தரப்பின் மூலமாக பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். யார் செய்தாலும் குற்றம் குற்றமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதுதான். நான் செய்தாலும் அது குற்றமாக பார்க்கப்பட வேண்டும். அது யூசுப் முஃப்தியுடைய சகோதரர் செய்தாலும் குற்றமாக பார்க்கப்பட வேண்டும். யார் செய்தாலும் அது குற்றமாக பார்க்கப்பட வேண்டும். மதரசாவுடைய நிர்வாகம் செய்தாலும் குற்றமாக பார்க்கப்பட வேண்டும். ஏன் இந்த குழந்தை தற்கொலை செய்து கொண்டது என்பதற்குரிய அவர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்க முடியாது. ஏன் இந்த பிள்ளை தற்கொலை செய்தது என்ற விவரம் கண்டறியப்பட வேண்டும். அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கு எல்லா நியாயமான முடிவுகளும் கிடைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கம். எனவே இத்தோடு என்னுடைய இந்த காணொலியை ஒரு நியாயம் கிடைக்கும் என்று நினைத்து நான் முடிவுக்கு கொண்டு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.